அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 14வது அத்தியாயமான இப்ராஹிம் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 4வது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் தனக்கே உரிய ஒரு தன்மையை பற்றி பேசுகிறான். ஃபயுலில்லாஹு மையஷாஉ வயஹ்தி மையஷா. இறைவன் தான் நாடியவர்களை வழிகேட்டிலேயே விட்டு விடுகிறான், தான் நாடியவர்களுக்கு மாத்திரம்தான் இறைவன் நேர்வழியையும் காட்டுகிறான் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். நேர்வழி என்பது எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தூக்கி கொடுத்துட மாட்டான். அல்லாஹ் யாரை நேசித்து யாரை விரும்புகிறாரோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் நேர்வழியை கொடுப்பான். யோசித்து பாருங்கள், இந்த நேர்வழி நம்மில் பல நபர்களுக்கு எளிமையாக கிடைத்து விட்டது. எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயத்தினுடைய அருமை தெரியாது என்று பல நபர்கள் சொல்வார்கள். உண்மையிலேயே அதை போன்ற ஒரு நிலைமைதான் இன்றைக்கு பலரினுடைய நிலைமை இருக்கிறது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, உங்களுக்கு நான் ஏராளமான அருட்கொடைகள், எண்ணிலடங்காத அருட்கொடை நான் உங்களுக்கு வழங்கி இருக்கிறேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த எல்லா அருட்கொடைகளிலும் முதன்மையானது, நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு அருட்கொடை என்றால் இந்த நேர்வழி. ஏன்னா எல்லா அருட்கொடையுமே இந்த உலகத்தோடு அதனுடைய பயன் முடிஞ்சு போயிடும். நாளைக்கு மறுமையில் நமக்கான ஒரு பயனை இது ஏற்படுத்தாது. இந்த நேர்வழி மாத்திரம்தான் நமக்கு உலகத்திலும் சுய ஒழுக்கத்தோடு வாழ வைக்கும், நாளைக்கு மறுமையிலும் சொர்க்கத்தை வெற்றி கொள்வதற்கான காரணமாக அமையும். உலகத்துல ஒருத்தருக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, உலகமே அவருக்கு கீழே தான் இருக்கு, உலகத்தையே ஆட்சி பண்றார், ஏராளமான தங்க வெள்ளி குவி எல்லாம் அவருக்கு இருக்கு, ஏராளமான சொகுசு வாகனங்கள்லாம் வச்சிருக்கிறார். எல்லாம் வைத்திருந்தும் அவருக்கு நேர்வழி இல்லை என்றால் அவருக்கான அருட்கொடை அருட்கொடையே கிடையாது. நாளைக்கு அல்லாட்ட போயிட்டு அது எல்லாத்தையும் தூக்கி கொடுக்க முடியாது. அல்லாஹ் என் எல்லா பொருளாதாரத்தையும் வச்சுக்க, என் செல்வத்தை வச்சுக்க, என்னுடைய இவ்வளவு தங்கத்தை வச்சுக்க, எனக்கு சொர்க்கத்தை தான் கேட்டா அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். ஒரு ஒரு இடத்துல எதுவுமே இல்லை. உலகத்துல வாழும் பொழுது ஏழையாக வாழ்கிறார், உணவுக்கே சிரமப்படுகிறார். நேர்வழி மாத்திரம் இருந்தால், அல்லாஹ்விடத்தில் நேர்வழியோடு போனால் அல்லாஹ் நிச்சயம் அவருக்கு சொர்க்கத்தை வழங்குவான். யோசித்து பாருங்கள், ஏராளமான நபிமார்களினுடைய உற்ற உறவினர்களுக்கு கிடைக்காத ஒரு நேர்வழியை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய மகனுக்கு இந்த நேர்வழி கிடைக்கல, அவர்களினுடைய மனைவிக்கு கிடைக்கவில்லை, லூத் நபியினுடைய மனைவிக்கு கிடைக்கவில்லை. இப்படி ஏராளமான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய தந்தை, இப்படி பல நபிமார்களை எடுத்துக்கொண்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய தாய் தந்தைக்கு இந்த நேர்வழி கிடைக்கல. நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்துல போய் நிற்கும் பொழுது ரசூலுல்லாஹ் தம்முடைய சமுதாயத்துல எல்லாருக்கும் கௌசர் தடாகத்திலிருந்து தண்ணீரை அள்ளி கொடுப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கும் கூட அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நபிகளார் அவர்களினுடைய தாய் தந்தைக்கு ரசூலுல்லாஹால கொடுக்க முடியாது.
எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான் பாருங்க. இந்த நேர்வழிக்காக பல சஹாபாக்கள் ஏராளமான சிரமங்களை மேற்கொண்டார்கள். நாமே ஒரு சில வரலாறுகள்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரினுடைய பொருளாதாரத்தை இழந்து அவரினுடைய குடும்பத்தை பிரிந்து ஒரு அகதியாக நாடோடியாக எங்கெங்கோ பல மைல் தூரங்கள் பயணம் செய்து இறுதியில் அடிமையாக்கப்பட்டு இவ்வளவு சிரமத்திற்கு பிறகு நேர்வழி கிடைக்கிறது. நேர்வழியில் உறுதியோடு இருந்தார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு நேர்வழி எங்கேயோ கேள்விப்பட்டக்கூடிய அந்த ஒரு செய்தியை கேட்ட உடனே உடனே பயணத்தை மேற்கொள்கிறார். ஏராளமான சிரமங்கள், பல நபர்களிடத்தில் அடி வாங்குகிறார். உணவு இல்லாமல் பானம் இல்லாமல் ஒரு மாதங்கள் கிடத்தில் இருக்கிறார். அதற்கு பிறகு அவருக்கு நேர்வழி கிடைக்கிறது. அந்த நேர்வழியினுடைய சுவையை உணர்ந்து இருந்தார்கள். நமக்கெல்லாம் நேர்வழி எப்படி கிடைச்சிச்சு? நம்முடைய அத்தா அம்மா நேர்வழியில இருந்தாங்க, இந்த இஸ்லாத்துல இருந்தாங்க, நம்மளும் இஸ்லாத்துல இருக்கிறோம். இன்றைக்கு ஏராளமான மக்கள், உலகத்தில் அதிகப்படியான மக்கள் வழிகேட்டின்பால் சென்று கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் கிடைத்தும் நேர்வழி கிடைக்காமல் பல மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நம்மை நேர்வழியாளர்களாக, நேர்வழியில் இருப்பவர்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறானே, இதற்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? அல்லாஹ்விடத்துல நன்றி சொல்லி இருக்கிறோமா? எனக்கு இந்த நேர்வழியை கொடுத்த இறைவனுக்கு நன்றி என்று நன்றி சொல்லக்கூடிய நன்றி உள்ள அடியார்களாக இருந்திருக்கிறோமா? நேர்வழியை பாதுகாப்பதற்கு பிரார்த்தனை செஞ்சிருக்கிறோமா? இறை நம்பிக்கையாளர்களுடைய பிரார்த்தனையை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இது ஹதைத்தனா, இறைவா எங்களினுடைய உள்ளங்கள் நேர்வழி பெற்றதற்கு பிறகாக அதை நீ சருக செய்து விடாதே. நபிகளார் அதிகமாக கேட்ட ஒரு பிரார்த்தனை, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டுபவனே, சப்பித் கல்வி அலா தீனிக், என்னுடைய இந்த உள்ளத்தை இந்த நேர்வழியின் மீதே உறுதி பெறச் செய். நேர்வழி எளிமையாக கிடைத்ததின் காரணமாக அந்த நேர்வழியினுடைய அருமையை தெரியாமல் அதனினுடைய உண்மையான பலனை புரியாமல் இன்றைக்கு பல மக்கள் இருக்கிறோம். ஆக அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் மிகப்பெரிய அருட்கொடையான இந்த நேர்வழியினுடைய அருமையை தெரிந்து அதற்காக இறைவனிடத்தில் அதிகமாக நன்றி செலுத்தி இந்த நேர்வழியிலேயே உறுதியோடு வாழவும் மரணிக்கவும் கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்துள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.